ஹாய் எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நான் ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு குழம்பு செய்ய போகிறேன். அது என்னன்னா மிளகு குழம்பு. இது வந்து நிறைய சத்து இருக்குது அதில். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து ப பூண்டு இருக்குது. அப்புறம் மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கடுகு தாளிக்கிறதுக்கு, தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அது ஒரு காமூடி. அப்புறம் தக்காளி ரெண்டு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சுண்டக்காய், சுண்டக்காய் வந்து இதை வறுத்து போடணும். அதுக்காக சுண்டக்காய் ஒரு சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். மணத்த தக்காளி வத்தல் இது இந்த ஒரு கொஞ்சம் சிறிது எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், புளி ஒரு நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு புளிக்கரண்டி நல்லெண்ணெய் இருக்குது. அடுத்தது வந்து கருவேப்பிலை சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான உப்பு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி தண்ணியும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மிளகு ஜீரகத்தை லைட்டாக வதக்கணும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மிளகு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஜீரகத்தையும் இதில் சேர்த்துக்கணும். லைட்டாக சிம்மில் வச்சு தான் நம்ம இது அப்படியே வதக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கிட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தூளை போடணும். நம்ம இந்த மல்லித்தூளை இதில் மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்க, இந்த மசாலாவை அம்மியில் அரைக்க போகிறேன். இந்த அம்மியில் இந்த மசாலாவை அரைக்க போகிறேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைக்கணும், மையாக அரைக்கணும். இதுதான் உங்களுக்கு டேஸ்டாக இருக்கும்.
இன்னொன்று, இந்த அம்மி வந்து எங்கள் அம்மாச்சியோட மாமியார் யூஸ் பண்ண அம்மி. இதில் தான் அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சி குழம்பு வைப்பாங்க. மிளகாலேருந்து மல்லிலேருந்து எல்லாமே இதில் அரைச்சி தேங்காய் அரைச்சி தான் வீட்டில் குழம்பு வைப்பாங்களாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்களும் யூஸ் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து இது தேவைப்படுறப்போ யூஸ் பண்ணிக்குவோம் நாங்கள். இதில் நல்லா இதில் அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்க, நான் நல்லா அரைச்சிட்டேன். நான் நல்லா மையாக அரைக்கணும். இது எங்கள் அம்மாச்சி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி செய்யணுன்றதை. இப்போ இதை வலிக்க போகிறேன். நல்லா வலிச்சு எடுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம தேங்காவும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து ஏன் மைய அரைக்க சொல்றாங்கன்னா, கொஞ்சம் திப்பியா இருந்தா வயிற்றுக்கு ந நல்லதில்லை. அதுக்காக தான் எங்க அம்மாச்சி சொல்லுவாங்க, நல்லா மையா அரைச்சி எடுமான்னுவாங்க. அந்த பழக்கம் தான் இப்போ எங்களுக்கு. அது இதை வச்சு இதை இதை வச்சு தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். நான் இந்த இந்த பாருங்க எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இது மாதிரி நல்லா மையா அரைக்கணும்னுவாங்க, அது மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். அடுத்து தேங்காய் அரைக்க போறேன். இப்போ தேங்காவை அரைக்க போறேன். இதுவும் நம்ம நைஸா அரைக்கணும். தேங்காய் நல்லா அரைச்சிட்டேன் நான். இப்போ வலிக்க போறேன். பாருங்க, தேங்காய் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ பாருங்க, இந்த பூண்டை லைட்டா இந்த சட்டியில போட்டு அப்படியே வதக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா தான் கிண்டணும். அப்போ இந்த இந்த பூண்டு மேலே பாருங்க தோல் இருக்கு பாருங்க, இந்த தோலெல்லாம் வெளியே எடுத்துடணும். அது நம்ம கிண்டிட்ட பிறகு சூடு ஆறிட்ட பிறகு கையில தேய்ச்சிங்கன்னா அந்த தோல்லாம் வெளியே வந்துடும். இது வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க, அந்த தோல் இருந்துச்சுன்னா வயிற்றுக்கு போச்சுன்னா நல்லது இல்லைன்னுவாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த பூண்டை அதில் சேர்க்கிறேன். இப்போ பூண்டை இப்படி சூடு பண்ணேன். இதில் பாருங்க, அந்த தோலெல்லாம் வெளியே வந்துச்சு பாருங்க. இப்போ இதை ஆற விட்டுட்டு திருப்பி கையில வச்சு நம்ம இப்படி ஒரு தேப்பு தேய்ச்சுன்னா மீதி உள்ள தோல் எல்லாமே வந்துடும். மிளகு ஜீரகம் அரைச்சோம்ல அந்த இது மசாலா, இது வந்து தேங்காய். இப்போ அந்த அரைச்ச தண்ணி, அம்மியில அரைச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கணும்.
இப்போ இதில் அப்படியே நம்ம நல்லா கரைக்கணும். இந்த மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கணும். அதோட இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கணும். பாருங்க, புளி தண்ணியும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இந்த தக்காளி பழத்தை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இப்படி கையில் நல்லா பிசைஞ்சு விடணும். அடுத்தது இந்த பூண்டு அதையும் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சுண்டக்காய் வத்தலும் மணத்து தக்காளி வத்தலும் தனியாக வறுத்து எடுத்துக்கணும். சுண்டக்காய் வத்தலை இதில் போட்டு வறுத்து எடுக்க போகிறேன். சில நேரம் தீஞ்சிரும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா. மீடியமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த சுண்டக்காய் வத்தலை எடுத்துடுறேன். அடுத்தது இந்த மணத்த தக்காளி வத்தல் வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். சூடு கம்மியாக தான் இருக்கணும், இல்லைன்னா இது இதுவும் சீக்கிரம் உடனே தீஞ்சிரும். லைட்டாக சூட்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். வத்தல் வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்க்குறேன். இந்த மண் சட்டியில் இன்னைக்கு இந்த மிளகு குழம்பு வைக்க போகிறேன். இது நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த சட்டியில் செய்கிறப்போ. இப்போ பாருங்க, கடுகு வெடிச்சிச்சு. இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ இந்த குழம்ப இதில் சேர்த்துக்கணும். இதில் அலசி ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இந்த மிளகு குழம்பு பாருங்க, இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இது நல்லா கொதிச்சு சுண்டி வரப்போ இதுல வந்து இந்த மணத்த தக்காளி வத்தலும் சுண்டைக்காய் வத்தல் கடைசியில் சேர்ப்போம். இந்த மணத்த தக்காளி வத்தல் வந்து நம்ம வயிறு புண்ணு ஆற்றும். இன்னொன்று இந்த மணத்த தக்காளி பழம் இருக்கு பாருங்க, அது வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று இந்த மணத்த தக்காளி வத்தல் வந்து ஹார்ட்டுக்கு, மூட்டு வலி, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இப்போ இந்த சுண்டைக்காய் வத்தல் இருக்கு பாருங்க, அது வந்து சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து அந்த சுண்டைக்காய் வத்தல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அது என்னன்னா வயிற்றுல இருக்க பூச்சியை கொல்லும் அது. அதனால இந்த ரெண்டு இதுவுமே நம்ம வந்து குழம்புல வந்து சேர்த்துக்கிறது உடலுக்கு நல்லது. இப்போ பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம வறுத்து வச்சிருக்கிற சுண்டைக்காவும் மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துக்கணும். இந்த சுண்டைக்காயில மணத்தக்காளி வத்தலையும் உப்பு இருக்கும். அதனால குழம்பு டேஸ்ட் பண்ணிட்டு தேவைப்பட்டா நீங்க உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கும் சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் நம்ம சாப்பிடலாம். நாளைக்கு கூட நீங்க இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு மிளகு குழம்பு அப்பளம் செம்ம டேஸ்டா இருக்கும்.
பார்க்கவே அப்படியே டெம்டிங்காக இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு.
அம்மியில அரைச்சி வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, சின்ன பிள்ளையில இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம்,
ஆனால் ராஜேஷ் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். அப்படியே சூப்பராக வந்துருக்காரு.
நல்லா இருக்கா?
மக்களே, வீட்டில் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் சொன்ன அதே மாடலில் அதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். தொடர்ந்து எங்கள் சேனல் வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. Thanks. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தால் அதே கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சரி சரி வசதியாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்டே இருங்க. சரியா? Thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
Thank you.